ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Kannan Bhagavathy channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்களோட Sunday vlog தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு சண்டே அப்படின்றதுனால மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா சிக்கனும் காடை முட்டையும் வாங்கிட்டு வந்திருந்தேன். சிக்கன் குழம்பு பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் காடை முட்டை மசாலா பண்ணிட்டேன். ஸோ காலையிலேயே சமையல் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ளீனிங் வேலை தான். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாரம் பண்ணுற அட்டுழியத்தை சண்டே தான் கொஞ்சம் நம்ம எது எடுத்த ஒதுங்க வைப்போம். மேக்கப் ப்ராடக்ட்ஸ்லாம் போட்டது போட்டபடி இருக்கேன். பேங்கிள்ஸ்லாம் ஒரு சில பேங்கிள்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். சாரீ கட்டினா பேங்கிள் போட்டு அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்றதுக்காக நான் இந்த ச பேங்கிள்ஸ்லாம் வாங்கியிருந்தேன் லாஸ்ட் வீக். ஸோ இது ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா பேங்கிள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணி வச்சாதான் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ பிளெயின் பேங்கிள்ஸு, நாட்டு வளையல் இதெல்லாம் மிக்ஸ்அப்பாக வாங்கினேன். ஸோ அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். ஸோ ஒன்று ஒன்றா இப்போ நாங்கள் மூணு பேரும் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வேலை பிரிச்சுக்கிட்டேன், பாப்பாவுக்கு ஒரு வேலை கொடுத்துட்டேன். என் ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனு அந்த மாதிரி டஸ்ட் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் துடைக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கேன்.
ஏசி அப்புறம்
ம் ஏசி. ஸோ இந்த வேலையை எல்லாமே முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றத இன்னைக்கு ஃபுல் டே vlogல பார்க்கலாம்.
எனக்கு தான் நிறைய வேலை இருக்குது. விண்டோ மெஷ்ஷு, அப்புறம் சுற்றி சுற்றி ஒட்டடை அடிக்கணும், ஃபேனை ஏறி க்ளீன் பண்ணணும், ஏசி ஃபில்டர் க்ளீன் பண்ணணும்.
ம் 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 ம்
அக்ஷயாக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணுற வேலை கொடுத்துடலாம். ரைட்டா? உன் ரூமு, அப்புறம் இந்த டைனிங் டேபிளில் கலைஞ்சிருக்க மேக்கப் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் அக்ஷயா பார்க்கட்டும்.
இல்லை, அவள் மோஸ்ட்லி எனக்கு ஹெல்ப் பண்ணுவாள். ஏன்னா எனக்கு தான் எது எந்த பொருள் எங்கெங்கே வைக்கணும்னு தெரியும். அவளுடைய ரூமில் அவள் ஆர்கனைஸ் பண்ணிப்பா. பட் ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு செட்டு.
ஸோ அப்போ நீங்கள் ரெண்டு பேர் செட்டு.
பா, உன்னோட எனக்கு தான்ப்பா ரொம்ப வேலை அதிகம்.
ம் அப்படி என்னம்மா உனக்கு வேலை அதிகம்?
அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும், நாளைக்கு பீரியாடிக் டெஸ்ட் வேறு இருக்குது, அதுக்கு படிக்கணும். அதுக்கப்புறம் நாளைக்கு மண்டேன்றதால நிறைய எடுத்து வைக்கணும், யூனிஃபார்ம் அயன் பண்ணணும். இந்த சண்டேவே எனக்கு ரொம்ப பிஸியாக தான் போக போகுது. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் எனக்கு குக்கிங் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, அதுக்கு ரொம்ப thanks. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அங்கே மேலே இருந்து எல்லாத்தையும் அப்படியே ஒன் பை ஒன் எடுத்து.
க்ளீனிங் ரொம்ப மும்முரமாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முன்னாடிலாம் ஃபேன் க்ளீன் பண்ணுறோன்னா ஏதாவது ஸ்டூல் போட்டு மேலே ஏறி க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இந்த ப்ரெஷ்ஷு வந்ததுலேருந்து ரொம்ப சூப்பராகவே நல்லாவே டஸ்ட்டை க்ளீன் பண்ணுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சண்டே வந்து எல்லாமே இன்றைக்கே க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஏசி ஃபில்டரும் க்ளீன் பண்ணலான்னு எடுத்து பார்த்தா பயங்கரமாக பிளாக்காக இருந்துச்சு. அண்டு வீட்டில் வந்து மஸ்கிட்டோ நெட்டு போட்டிருக்கோம். ஸோ அதையுமே வந்து க்ளீன் பண்ணோம். எல்லாமே க்ளீன் ஆகிடுச்சு. பட் கிச்சனில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் கரைப்பட்டு பயங்கரமாக பிளாக்காக இருந்துச்சு.
எவ்வளோ தான் ட்ரை ப்ரஷ் வச்சு தேய்ச்சாலும் போகவே இல்லை. அப்புறம் ஃபைனலாக விம் லிக்விடை வச்சு அந்த பாத்திரம் தேய்க்கிற நார், மெட்டல் நாரை வச்சு தேய்க்க ஆரம்பித்தேன். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிச்சது. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் தேய்க்கும் போது அதோட அந்த பசெல்லாம் போய் ஃபைனல் பாருங்கள் புதுசு மாதிரி ஆயிடுச்சு. நம்ம கையால் ஒரு விஷயம் செஞ்சு அது புதுசாகிடுச்சுன்னா அது பயங்கர ஹாப்பி. அண்டு இன்னொரு ஹாப்பி என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிம்னியும் வந்து க்ளீன் ஆகிடுச்சு.
வீட்டில் இருக்க எல்லா வேலையும் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக முடிஞ்சிச்சு. நாங்கள் மூணு பேருமே சேர்ந்து எல்லா வேலையுமே முடிச்சிட்டோம். அண்ட் நான் வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக மேக்கப் திங்ஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணணும்னு நினச்சேன். அண்ட் ஜுவல்லரிஸ்லாம் அரேஞ்ச் பண்ணணும்னு நினச்சேன். இது எல்லாமே பக்காவாக நான் வந்து செட் பண்ணிட்டேன். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணிவிட்டு அவள் படிக்கிறதுக்கு போ போயிட்டான். பாப்பா என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். என்ன ஆக்டிவிட்டி பண்ணிகிட்ருக்கியா? பாப்பாவை வந்து சம்மர் வெக்கேஷனில் வந்து நான் Supernova A I English course வந்து ஜாயின் பண்ணி விட்டுருந்தேன். ரீசெண்ட் டேஸாக நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து அதனுடைய ரிவ்யூ கொடுங்க, எப்படி இருக்குது, நல்லா கற்றுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதோட அப்டேட் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஸ்கூல் ரீஓப்பனிங் வந்து அவள் டெய்லி வந்தோடனே ஃபஸ்ட்டு ஸ்கூல் ஹோம் ஒர்க் முடிச்சுட்டு மறுநாள் ஏதாவது டெஸ்ட் இருந்தால் அதுக்கு படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா english கோர்ஸ் கற்றுக்கிறதுக்காக டெய்லி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து அவள் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கா. இப்போ கரண்ட்டாக பாப்பா என்ன ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமர் ஆக்டிவிட்டிஸ் தான்.
ஜான் ஒரு பகுத்தறிவு தேர்வு செய்தார்.
John made a rational choice. Say, John made a rational choice.
John made a rational choice.
இந்த கிராமர் ஆக்டிவிட்டியில் பார்த்தீங்கன்னா அக்ஷயா ஒரு english சென்டென்ஸ் சொல்லுவா. அதில் கிராமர் மிஸ்டேக் ஏதாவது இருந்தால் அதை மிஸ் நோவா வந்து ஐடென்டிஃபை பண்ணி ப்ராப்பராக கரெக்ட் பண்ணுவாங்க. இன்கேஸ் இப்போ ஏதாவது தப்பு பண்ணானா அந்த மிஸ்டேக்கை சரி பண்ணால் மட்டும்தான் மிஸ் நோவா நெக்ஸ்ட் லெவலுக்கே போவாங்க. சூப்பர் நோவாவில் speaking, reading, listening, vocabulary, grammar இதை பேஸ் பண்ணி ஹண்ட்ரட் ப்ளஸ் இன்டராக்டிவ் ஆக்டிவிட்டிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அக்ஷயா பாப்பா, தமிழில் மிஸ் நோவா கிட்ட ஏதாவது ஒரு டவுட் கேள.
ஆ மிஸ் நோவா, ரெடிகுலஸ்னா என்ன? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுங்க.
Ridiculous means something that is very silly or absurd. For example, you could say, "It's ridiculous to wear a winter coat in the summer."
பார்த்தீங்களா, இப்போல்லாம் ஏதாவது ஒரு டவுட் அப்படின்னா என்னெல்லாம் கேட்குறதே இல்லை மேடம், மிஸ் நோவா கிட்டே கேட்டு அந்த டவுட்டை கிளியர் பண்ணிக்கிறாங்க. Supernova ஏஐ ஆப் மட்டும் கிடையாதுங்க, இது ஃபுல் ஃப்ளெஜ்டான ஸ்போக்கன் english கோர்ஸ். இந்த கோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயாக்குன்னே பர்சனல் மென்டர் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதன் மூலியமாக அக்ஷயா பண்ணுற ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே அவங்க மானிட்டர் பண்ணி வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயாக்கு வாட்ஸ்அப் மூலியமாக கைடும் பண்ணுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நமக்கும் ஒரு வீக்லி ரிப்போர்ட்டாக வந்து நமக்கு சென்ட் பண்ணிடுறாங்க. இது மூலியமாக பசங்க வந்து எந்த அளவுக்கு படிக்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்களுடைய லேர்னிங்கை இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறதுக்கும் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. யூஸ்வலாக வந்து பசங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ராக்டிவாக நமக்கு சொல்லிக் கொடுக்கும் போது அவங்க வந்து ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் கிளாஸ் மாதிரி போர் அடிக்காமல் ரொம்ப இன்ட்ராக்டிவாக இருக்கிறதுனால பசங்க ரொம்ப ஜாலியாக கற்றுக்குறாங்க. ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் இந்த ஸ்போக்கன் english கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணணும்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் இவங்களுடைய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். அண்ட் இப்போ நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு தௌசண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபரும் கொடுக்குறாங்க. ஸோ தேவைப்படுறவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
One Hour later.
எனக்கு டூ வீலர் ஓட்டுறதுனா ரொம்ப பிடிக்கும். அப்பா எனக்காக ஒரு டூ வீலர் வாங்கி கொடுத்துருக்காரு. பழைய வீட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப ரோட் பிஸியாக இருக்கும், அதனால் அங்கே ஓட்ட முடியாது. புது வீட்டுக்கு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி சண்டே நான் நல்லா ஓட்ட கற்றுக்கிட்டேன். இப்போ நல்லா ஓட்டுறேன். இப்போ வாங்க நான் எப்படி ஓட்டுறேன்னு பார்க்கலாம். நான் டூ வீலரில் ரொம்ப நேரம் ஜாலியாக ரவுண்ட் அடித்தேன். நான் நல்லா ஓட்டுறேன்னா உங்கள் யாருக்கெல்லாம் டூ வீலர் ஓட்ட ரொம்ப பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீட்டுக்கு போகலாம். காலையிலேருந்து செம்ம பிஸியாக இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன். நான் ஃப்ரீ டைமில் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா லைஃப் ஹேக்ஸ் நிறையா பார்ப்பேன். அதில் எனக்கு ஹேர் ஹேக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதான் நான் மோஸ்ட்டாக பார்ப்பேன். உங்களுக்கு வேணால் சொல்லுங்கள், நான் அடுத்த vlogல ஹேர் ஹேக்ஸ் எதாவது பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு உங்களுக்காக நான் சூப்பராக ஸ்நாக்ஸ் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நான் கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு வந்துடுறேன். இப்போ எனக்கு ரொம்ப பசிக்குது. நான் இப்போ ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். என்ன ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் சீஸ் நகட்ஸ் தான் செய்ய போகிறேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரெட் க்ரம்ஸ், அதுக்கப்புறம் மில்கி மிஸ்டோட க்யூப் சீஸு, பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷேப்புக்கே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோன்னா பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் கார்ன்ஃப்ளவர் மாவும் மைதா மாவும் எடுத்துக்கிட்டேன். எல்லா ரெண்டுத்துலேயும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் சில்லி ஃப்ளெக்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஆரிகேனோ ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டும் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய இது இது ரெண்டும் ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைன்னா போட்டுக்கலாம். ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வரும். நீங்கள் இல்லைன்னா இது மட்டும் போட்டுக்கலாம், சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும். இப்போ நம்ம வாட்டர் ஆட் பண்ணி நல்லா டைல்யூட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேட்டரை சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம சீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம சீஸ் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நான் இந்த பன்னீரை இதுக்குள்ளே வச்சு சாண்ட்விச் மாதிரி வச்சுக்கிறேன். நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த பன்னீரை இதுக்குள்ளே டிப் பண்ணி எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பிரெட் க்ரம்ஸில் போட்டுக்கலாம். நம்ம பிரெட் க்ரம்ஸை நல்லா போட்டு எடுத்துக்கிட்டோம். இப்போ வாங்க ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம போட்டுக்கலாம்.
ஆஹா, பார்க்கும் போதே சூப்பராக இருக்கு அக்ஷயா.
இப்போ நல்லா கோல்டன் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
ஏய், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அக்ஷயா.
நல்லா இருக்கா?
வாவ், கடையோட சூப்பராக பண்ணியிருக்க.
ஆமாம் ஆமாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணிங்கன்னா சீஸ் வெளியே வந்துடும்.
என்னம்மா ரெடி ஆயிடுச்சா?
ஆ ரெடி ஆயிடுத்து.
எத்தனை செஞ்ச? எனக்கு எத்தனை கொடுப்ப?
ஆ எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோப்பா. இப்போ நம்மளோட பன்னீர் சீஸ் நகட் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம். இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கும் உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாவ், சீஸ் வருது. இப்போ மயோனைஸில் டிப் பண்ணி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்குது. கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது, சிக்கன் நக்கட்ஸ் மாதிரியே இருக்குது. சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பா நீ டேஸ்ட் பண்ணு.
ம், நீ சாப்பிட்றா.
இந்த இந்த
ஆ,
அப்பாவுக்கு டிப் பண்ணி கொடு.
ஆ சாஸா மயோனைஸாப்பா?
என்ன நான் போட்டுக்கிறேன், நீ வை.
ம். உங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு காமிச்சேன் இல்லையா, அதனால ரொம்ப நேரம் கிச்சனில் இருந்து ரொம்ப ஸ்வெட் ஆகிடுச்சு. அதனால் நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டேன். நாளைக்கு மண்டே அப்படின்றதுனால யூனிஃபார்ம், டவல், ஐடி கார்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா சாப்பிட்டு தூங்க போகிறேன். அம்மா எனக்காக என்ன டின்னர் பண்ணியிருக்காங்க வாங்க பார்க்கலாம்.
தோசையும் சாம்பாரும் எனக்கு ரொம்ப பிடிச்சது, செஞ்சுருக்காங்க. அதுக்கும் ப்ரோனோ ப்ரோமோகிரானட் ஜூஸு. இதே மாதிரி தான் என்னோடய எல்லா சண்டேயும் ஜாலியாக போகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் எங்கள் ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும்.
Good night.
Bye, good night, sweet dreams, bye.
Akshaya, ஒரு விஷயம் புரிஞ்சதா?
ம் ஆமாம், அது ரொம்ப கஷ்டம்.
சமைக்கிறதுன்றது வந்து எவ்வளோ
நான் ஒரு நாள் செஞ்சதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி தான் எல்லா மதரும் டெய்லியும் சமைக்கிறாங்க, அதுவும் இல்லாமல் நிறைய வேலையும் பார்க்குறாங்க. அதனால மதர்ஸ்லாம் நம்ம ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணணும். <laughs> ம்
Very good. சரி, இதே வந்து நல்ல விஷயத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஆமாம். Okay, bye.
Bye bye, good night.